சேனலிருந்து நான் உங்கள் சசி. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து பல்வேறு பதவிகளுக்கான காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையில் பல்வேறு பதவிகளுக்கான, அதாவது ஊராட்சி செயலர், அலுவலக உதவியாளர், ஓட்டுநர் போன்ற பல்வேறு பதவிகளுக்கான காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, tenth, twelfth, eighth, degree, diploma, B E படிச்சிருந்தாலே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாபுக்கான ஏஜ் எவ்வளோ லிமிட்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு எக்ஸாம் ஃபீஸும் கிடையாதுங்க. மேலும் இந்த ஜாபுக்கு சம்பளம், அதாவது ஊதியம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து அறுபத்தி ரெண்டாயிரரூவா வரைக்கும் சம்பளமாக வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான கடைசி நாள், அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் என்றைக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழை ஒரு பாடமாக படிச்சிருந்தா அதுக்கு உங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கான சான்றிதழ் நீங்கள் அனுப்பக்கூடிய பயோடேட்டாவுக்கு பின்னாடி இணைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் அவர்களிடம் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு எக்ஸாம் ஃபீஸும் கிடையாதுங்க. மேலும் இந்த ஜாப்பை பற்றின டீட்டெயிலில் தெரிஞ்சுக்கணுமா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.